ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி என்னெல்லாம் நினச்சின்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். விஜயா வந்ததுலேருந்து புலம்பிகிட்டே இருக்காங்க. ரவி ஸ்ருதி இந்த வீட்டுக்கு வரமாட்டாங்க, நான் கஷ்டப்பட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்தேன், இனிமேல் ரவியும் நம்ம பிள்ளை இல்லைன்னு ஆகி போயிடுச்சு, அவன் அவங்க வீட்டோட போயிட போகிறான்னு புலம்பிகிட்டு இருக்காங்க. அண்ணாமலை சார் வந்துட்டு நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன், அவங்க வந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாரு. ஃபோன் பேசிட்டு வந்தவர்கிட்ட என்னன்னு கேட்குறாங்க. இல்லை அவங்க வந்துடுவாங்க அப்படின்னு அண்ணாமலை சார் மழுப்பிட்டு போகிறாரு. இவர் சொல்கிறத பார்த்தாலே தெரியுது என் பையன் வரமாட்டான் அப்படின்ட்டு விஜயா புலம்பிகிட்டு இருக்காங்க. ரோகிணி வந்து ஆண்டி ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி தர சாப்பிட்றீங்களா கேட்குறாங்க. எனக்கு இப்போ எதுவும் வேணாம், எனக்கு கொஞ்ச நேரம் தனியாக விடுங்கன்னு சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் முத்து வந்து மீனாவை கூட்டிகிட்டு ஹோட்டலுக்கு போகிறாரு. ஏன் இப்போ இங்கே வந்தீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. காலிலேருந்து ஒரே இடத்துல உட்காந்துருந்தோம், சாப்பிட வேணாமா அப்படிங்கிறாரு. நீங்கள் பொறுமையாக இருந்திருக்கலாம்ல, வயசுக்கு கூட மரியாதை கொடுக்காம ஏன் அவரை அடிச்சிங்க அப்படின்னு வந்து மீனா வந்து முத்து கேட்குறாங்க. என்னை பார்த்து இப்படி கேட்குறிய மீனா, காலிலேருந்து நான் எவ்வளோ பொறுமையாக இருந்தேன், ஆளாளுக்கு என்னை அடிச்சுட்டு போகிறாங்க, மிதிச்சுட்டு போகிறாங்க, கடிச்சு தான் வைக்கல அப்படின்னு நான் பொறுமையாக தானே இருந்தேன், உன்னை பேசினாங்கல்ல அதை என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு முத்து சொல்கிறாரு. நான் சாப்பிட வரல, நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க அப்படின்ட்டு மீனா சொல்கிறாங்க. இப்போ நீ வரலன்னா நான் நேராக சரக்கு அடிக்க போயிடுவேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஐயோ வேணாம் வாங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சாப்பிட போகிறாங்க. அடுத்த சீனில் வீட்டில் வந்து ஸ்ருதி வந்து கேம் விளையாடிட்டு இருக்காங்க. ரவி போயிட்டு ஸ்ருதி கிட்ட வா கிளம்பு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு எது வீடு இருக்குது, நம்ம 2 வருஷம் கழிச்சு தானே வாங்கணும் பிளான் பண்ணோம் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. கிண்டல் பண்ணாதவா எங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாரு. எங்கள் அப்பாவை அடித்தவன் இருக்கிற வீட்டுக்கு நான் வரமாட்டேன்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. எல்லா பிரச்சனையும் வரும் போகும், அதுக்காக அந்த பிரச்சனையை தலையில் தூக்கி போட்டுகிட்டே வச்சுருந்தா வாழ்க்கையை எப்படி நகர்த்துறது, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து ஸ்ருதியை கன்வின்ஸ் பண்ணுறாரு. இருந்தாலும் ஸ்ருதி வந்து நான் வர முடியாது, நீ வேணா போ, உன்னை போவாதன்னு நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அதோட ரவி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. கீழே போனோடனே ஸ்ருதியோட அம்மா டீ குடிக்கிறீங்களா மாப்பிள்ளை கேட்குறாங்க. இல்லை எனக்கு வேண்டாம், நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வரேன் அப்படின்ட்டு கிளம்புறாரு. ஸ்ருதியோட அப்பா இருந்துட்டு காலைல சாப்பிட வேண்டியதானான்னு சொல்கிறாரு. ஸ்ருதியோட அம்மா வந்துட்டு என்னங்க காலைல நல்லா நாளாக ஆரம்பிச்சது, அந்த ரவுடியால் பிரச்சனை ஆயிட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த ரவுடி பையன் இருக்கிற இடம் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வநாதன் சொல்லவும் ரவி கோவம் வந்துடுது. நம்மளும் பேசும்போது யோசித்து பேசணும்ல, யோசிக்காமல் பேசுனா இப்படி தான் பிரச்சனை வரும், நீங்களும் உங்கள் வயசுக்கான மாதிரி பேசலை அப்படின்னு சொல்லிட்டு ரவி கிளம்பிடுறாரு. சுதா விஸ்வநாதன் கிட்ட இவர் வந்து ஸ்ருதிக்கு ஏற்ற மாப்பிள்ளையாக தான் இருக்கார், நல்ல பையனாக இருக்காரு, இவரை எப்படியாவது நம்ம வீட்டோட வச்சுக்கணும், நான் என்னென்னமோ பிளான் பண்ணேன், கடைசியில் நீங்கள் பண்ணால் தான் ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. நான் அந்த ரவுடி கிட்ட அடி வாங்கினது உனக்கு சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு விஸ்வநாதன் கேட்குறாரு. இல்லைங்க அந்த பிரச்சனை நடக்கலைன்னா இப்போ அவங்க 2 பேரும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சுதா சொல்கிறாங்க. எப்படியாவது இவனை வீட்டோட மாப்பிள்ளையாக்கி அந்த அண்ணாமலையை நான் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு விஸ்வநாதன் சொல்கிறாரு. அடுத்து முத்து மீனா வீட்டுக்கு வராங்க. விஜயா வந்து எதிர்பார்த்தபடி பிரச்சனை பண்ணுறாங்க. நீங்கள் 2 பேரும் வீட்டுக்கு வரக்கூடாது, நீங்கள் 2 பேரும் இந்த வீட்டில் இருந்தால் ரவி ஸ்ருதி இந்த வீட்டுக்கு வரமாட்டாங்க, எல்லாமே நீ பண்ண பிரச்சனை தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க.
முத்து அவங்க அப்பா கிட்ட காலிலேருந்து நான் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் செவனேன்னு தானே பிறந்தா, நீங்கள் வேணால் மீனாவை கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் மாமா, அவர் காலிலேருந்து எதுவும் பேசாமல் சும்மா தான் உட்காந்துருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அந்த ஆள் ரொம்ப ஓவராக பேசினாரு, அதான் எனக்கு கோவம் வந்துருச்சு. மீனா போய் திருடின்னு சொல்லாமல் என் பொண்டாட்டியை பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன், அதான் அடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஒன்று இந்த வீட்டில் இவங்க இருக்கணும், இல்லை நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. நானே இருந்துக்கிறேன், அவங்கள யோசிச்சுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.